6th first term புவியியலில் பேரண்டம் ஃபஸ்ட்டு லெசனு பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் சோஷியல் சயின்ஸ் பாக்ஸ் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு அண்டவியல் காஸ்மாலஜி என்று பெயர். காஸ்மாஸ் என்பது ஒரு கிரேக்க சொல் ஆகும். அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு அண்டவியல் காஸ்மாலஜி என்று பெயர். காஸ்மாஸ் என்பது ஒரு கிரேக்க சொல் ஆகும். ஓர் ஒளியாண்டு என்பது ஒளி ஒரு ஆண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு ஆகும். ஓர் ஒளியாண்டு என்பது ஒளி ஒரு ஆண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு ஆகும். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். ஆனால் ஒளியானது வினாடிக்கு 330 மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்கும். ஒளியானது ஒரு வினாடிக்கு 330 மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்கும். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். கற்பனை செய்து பார்க்கவும். சூரியன் 1.3 மில்லியன் புவிகளை தனக்குள்ளே அடக்கக்கூடிய வகையில் மிக பெரியதாகும். அதாவது சூரியன் பூமின்றது எவ்வளோ பெருசு, அதில் 1.3 மில்லியன் பூமிகளை சூரியனுக்குள்ளே போடலாம். அந்த அளவுக்கு சூரியன் பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. கற்பனை செய்து பார்க்கவும். சூரியன் 1.3 மில்லியன் புவிகளை தனக்கு அடக்கக்கூடிய வகையில் மிக பெரியதாகும். பண்டைய தமிழர்கள் சூரியன் மற்றும் பிற கோள்களை பற்றி அறிந்திருந்தனர் என்பது சங்க இலக்கியங்கள் வாயிலாக நமக்கு புலனாகிறது. உதாரணமாக சிறுபாணாற்றுப்படையில் காணப்படும் வால் நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரிகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்வோம். பண்டைய தமிழர்கள் சூரியன் மற்றும் பிற கோள்களை பற்றிய அறிந்திருந்தன என்பது சங்க இலக்கியங்கள் வாயிலாக நமக்கு புலனாகிறது. உதாரணமாக சிறுபாணாற்றுப்படையில் காணப்படும் வால் நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரிகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்வோம். கோள்களின் வரிசையை நினைவில் கொள்ள. புது வெள்ளம் புவியில் செலுத்தினால் விவாதம் சண்டை யுத்தம் நெருங்காது. புதன் வெள்ளி பூமி செவ்வாய். விவாதம் வியாழன் சனி யுரேனஸ் நெப்டியூன் அப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த லைனை கொடுத்துருக்காங்க. சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு 150 மில்லியன் கிலோமீட்டர் ஆகும். சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு 150 மில்லியன் கிலோமீட்டர் ஆகும். மணிக்கு 800 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய 21 வருடங்கள் ஆகும். சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு 150 மில்லியன் கிலோமீட்டர். மணிக்கு 800 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய 21 வருடங்கள் ஆகும்.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ செவ்வாய்க்கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதியை ஆராய்வதற்காக 24/9/2014 அன்று மங்கள்யான் மார்ஸ் ஆர்பிட் மிஷன் எனப்படும் விண்கலத்தை அனுப்பியது. இதனால் இந்தியா செவ்வாய்க்கோளினை ஆராயும் நாடுகளின் பட்டியலில் ரஷ்யா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், நாசா USA, ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அடுத்ததாக நான்காம் இடத்தில் உள்ளது. செவ்வாய்க்கோளை ஆராயும் விண்வெளி ஆராய்ச்சி நிலையங்களில் நான்காம் இடத்துல இந்தியா இஸ்ரோ உள்ளது. எப்போ வந்து மங்கள்யானை செவ்வாய்க்கு அனுப்புனதுன்னா செப்டம்பர் 24, 2014 அன்னைக்கு அனுப்பியது. புவியின் சுழலும் வேகம் நிலநடுக்கோட்டு பகுதியில் 1670 கிலோமீட்டராக மணிக்கு 1670 கிலோமீட்டராகவும், 60 டிகிரி வடக்கு அட்சரேகையில் 845 கிலோமீட்டராகவும், மணிக்கு 845 கிலோமீட்டராகவும், துருவ பகுதியில் சுழலும் வேகம் சுழியமாகவும் இருக்கும். புவியின் சுழலும் வேகம் நிலநடுக்கோட்டு பகுதியில் மணிக்கு 1670 கிலோமீட்டர் நிலநடுக்கோட்டு பகுதியில், 60 டிகிரி வட அட்சரேகையில் 845 கிலோமீட்டராகவும் இருக்கும். துருவ பகுதியில் சுழலும் வேகம் சுழியமாக இருக்கும். இதை கொஸ்டின் கேட்பாங்க. துருவ பகுதியில் புவியின் வேகம் வந்து சுழலும் புவியின் வேகம் எத்தனையாக இருக்கும்ன்ட்டு கேட்பாங்க. சுழியமாக இருக்கும். நள்ளிரவு சூரியன் என்பது இரு அரை கோளங்களிலும் கோடை காலத்தில் ஆர்டிக் வட்டத்திற்கு வடக்கிலும் அண்டார்டிக் வட்டத்திற்கு தெற்கிலும் 24 மணி நேரமும் சூரியன் தலைக்கு மேல் தெரியும் நிகழ்வு ஆகும். நள்ளிரவு சூரியன் அப்படின்னு சொல்கிறது அரைக்கோளங்களில், இரு அரை கோளங்களிலும் கோடை காலத்தில் ஆர்டிக் வட்டத்திற்கு வடக்கிலும் அண்டார்டிக் வட்டத்திற்கு தெற்கிலும் 24 மணி நேரமும் சூரியன் தலைக்கு மேல் தெரியும் நிகழ்வாகும். சூரியன் அண்மை என்பது புவி தன் சுற்றுப்பாதையில் சூரியனுக்கு மிக அருகாமையில் வரும் நிகழ்வாகும். சூரிய அண்மைன்றது புவி தனது சுற்றுப்பாதையில் சூரியனுக்கு மிக அருகில் வர நிகழ்வு. சூரிய சேய்மை என்பது புவி தன் சுற்றுப்பாதையில் சூரியனுக்கு தொலைவில் காணப்படும் நிகழ்வு. சூரியனுக்கு பக்கத்தில் புவி வர்றது புவி அண்மைனும், சூரியனுக்கு தூரமாக புவி காணப்படுறது சூரிய சேய்மைனும் சொல்லப்படுது. மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம் இந்திய பெருங்கடலில் 10,500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மன்னார் வளைகுடா வந்து உயிர்கோள் பெட்டகம் இந்திய பெருங்கடலில் 10,500 சதுர கிலோமீட்டர் பரப்பில் அமைந்துள்ளது.